கலைத்தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரசித்த அந்த தெருக்கூத்து சில காட்சிகளை நம்முடைய வலையொலியில் ஒளிபரப்பி அதை நான் என்னுடைய அனுபவங்களை நான் பகிர்ந்து கொண்ட பொழுது சில பின்னூட்டங்களாக ஒரு மிக அற்புதமான கருத்துக்களை நம்முடைய கலைத்தோழமைகள் தெரிவித்திருந்தார்கள். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு பார்வையாளனாகவும் ஒரு ஆய்வாளனாகவும் தெருக்கூத்தை நான் கண்டு ரசித்த அந்த அனுபவத்திலிருந்து நான் ரசித்த சில பாடல்களை என்னுடைய குரலில் உங்களுக்கு வழங்கலாம் என்று நினைத்தேன். அந்த வகையில் மகாபாரத கூத்தில் ஒரு கூத்தாக விளங்கக்கூடிய சுபத்திரை திருமணத்தில் துரியோதனனும் விதுரரும் சந்தித்து கொள்ளக்கூடிய ஒரு காட்சி. மிக அற்புதமான அந்த சுருளில் துரியோதனன் தன்னுடைய சபைக்கு விதுரரை அழைத்த அந்த செய்தியை சொல்லுவார். இந்த சுபத்திரை திருமணம் என்கிற இந்த கூத்து பணுவலை இயற்றியவர் தங்கவேல் ஆசிரியர். தங்கவேல் ஆசிரியனுடைய தந்தை மிக அரிதான புலமை கொண்டவர் மாசிலாமணி கவிராயர் என்பவர். அவர் இயற்றிய அர்ஜுனன் தபசு என்கிற கூத்து பணுவல் மிக அற்புதமானது. இந்த நிலையில் தங்கவேல் ஆசிரியனுடைய இந்த சுருள் பாடல் என்பது மிக கடினமானது. ஆனால் இதை தெருக்கூத்து கலைஞர்கள், குறிப்பாக கைலாசம் வாத்தியார் அவர்கள் மிக எளிதாக அதை பாடினார். இந்த அரிதான ஒரு நிகழ்த்துதலை என்னுடைய பேராசிரியர் இரா சீனிவாசன் ஐயா அவர்கள் காஞ்சிபுரத்தில் நடந்த பொழுது கைலாசம் ஆசிரியர் அவர்கள் துரியோதனாக வேடமிட்டு நிகழ்த்தினார்கள். அதை பார்க்கக்கூடிய ஒரு அரிதான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்போது அப்போது அந்த பின்னணியில் ஹார்மோனியம், மிருதங்கம், தாளம், குறிப்பாக முகவீணை என்கிற இசைக்கருவிகளுடைய இசையோடும் தெருக்கூத்து கலைஞர்களுடைய பின்பாட்டோடும் அந்த நிகழ்த்துதல் நடந்ததும், அப்போது இந்த சுருள் பாடல்கள் என்பது எத்தகைய ஒரு அரிதான ஒரு புலமை கொண்ட ஒரு பாடல்களாக, ஒரு இலக்கணத்தன்மையான பாடல்களாக அந்த ராகத்தோடும் அது பாடிய பொழுது இரவு முழுக்க அந்த தலையாட்டி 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 அந்த ரசித்த அனுபவம் என்பது மிக அரிதானது, அலாதியானது. அந்த அனுபவத்தை ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல ஒரு பாடலை இப்பொழுது உங்களுக்காக நான் பாடுகிறேன், பாருங்கள். துரியோதனன் விதுரரை அழைக்கிறான். என்ன காரணம் என்றால், துவாரகாபுரியில் இருக்கக்கூடிய பலராமன், கண்ணன் ஆகியோருக்கு தங்கையாக விளங்கக்கூடிய சுபத்திரையை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று துரியோதனன் நினைக்கிறான்.
தன்னுடைய தந்தைக்கு கண் தெரியாது, அதனால் அங்கு அனுப்பாமல் தன்னுடைய சிற்றப்பாவை துவாரகாபுரிக்கு அனுப்பி பலராமனையும் கண்ணனையும் சந்தித்து மன சுபத்திரையை மனம் பேசி தனக்கு திருமணம் செய்திருக்க வேண்டும் என்று எண்ணுகிறான். அதற்காக விதுரரை சபைக்கு தன்னுடைய சபைக்கு அழைக்கிறான். துரியோதனுடைய அழைப்பை ஏற்று விதுரர் சபைக்கு வருகிறார். அப்போது விதுரர் கேட்கிறார், துரியோதனாய் என்னை சபைக்கு அழைத்த காரணம் என்ன என்று கேட்கிறார். அதற்கு ஒரு பாடலை தங்கவேல் ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். அழைத்த செய்தியை கேளுமே, உமை அழைத்த செய்தியை கேளுமே, சற்றும் அக பற்று அற்ற சிறிய தகப்பனாரே, சற்றும் அகப்பற்ற சிறிய தகப்பனாரே, உமை அழைத்த செய்தியை கேளுமே. இழைத்த மணிமுடி இழைத்த மணிமுடி செழித்த அரசர்கள் மழுத்த மதிகுலம் தழைத்த சபைதனில், இழைத்த மணிமுடி செழித்த அரசர்கள் வழுத்த மதிகுலம் தழைத்த சபைதனில் உமை அழைத்த செய்தியை கேளுமே. சபாலருடன் சபாலருடன் அடல் பூபாலரும் வணங்கும் மகாபாரத கடக கோபால கிருஷ்ணனுக்கு தங்கையால் மலர் மங்கையால் இளம் கொங்கையால் அந்த மாது சுபதிரையின் மீது மோகம் கொண்டேன் இப்போது சதிருடன் தப்பாது நான் அன்னவளை சாரவே கட்டி சேரவே மனம் தேரவே மகிழ் கூறவே அழைத்த செய்தியை கேளுமே. சற்றுமா அகப்பற்ற சிறிய தகப்பனரே உமை அழைத்த செய்தியை கேளுமே. நீர் சென்று நீர் சென்று துவாரகாபுரிக்கின்று நாமது கடன் என்று சொல்வதே மிக நன்று நன்று கமல கண்ணனையும் அன்னவன் தன் அண்ணன் பலராமனையும் கண்டு ஆனந்தத்துடனே சண்டார் மகிழ்வருடன் விண்டாளர் தொடுமனை கொண்டாடும்படி உண்டாகும் படியவர் ஒருமிக்க மனம் நிருமிக்க வரும்படி தக்க நல்ல உத்தமரே உமது சித்தம் தளித்து தினம் ஒப்பு தாம்போலம் பெற்று அப்புறம் புறப்பட்டு வருவீரே சென்று வருவீரே உண்மையான ஊரை தருவீரே. ஊரை செய்யும் பல வகை பரிசுகளும் வழங்க சரசமுடன் மனமுரசுகளும் முழங்க வரிசை வரிசையாக அரசர்களுடன் வர வரிசைகளை வல்லவரே சரி சரி புறப்படும் அழைத்த செய்தியை கேளுமே. சற்றும் அகப்பற்ற சிறிய தகப்பனரே உமை அழைத்த செய்தியை கேளுமே.
இழைத்த மணிமுடி செழித்த அரசர்கள் வழுத்த மதிகுலம் தழைத்த சபை தனில் உமை அழைத்த செய்தியை கேளுமே அப்படின்னு பாடி முடிப்பார் அந்த கைலாசம் ஆசிரியர் வாத்தியார் அவர்கள். மிக அற்புதமான இந்த பாடல். இது போன்ற பல பாடல்களை பல கூத்து ஆசிரியர்கள் இந்த தமிழ் சமூகத்திற்கு கலை தமிழ் இந்த தெருக்கூத்து கலைக்கு வழங்கியிருக்கிறார்கள். நாம் தொடர்ச்சியாக பல பாடல்களையும் பல நிகழ்த்துதல்களையும் தொடர்ச்சியாக கேட்போம். கலையை போற்றுவோம், கலைஞர்களை வாழ்விப்போம் என்று கூறி உங்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.